தொப்பி அணிவது சம்பந்தமான ஹதீஸ்கள் அனைத்தும் பலவீனமானது, அதனால் அதை கொண்டு அமல் செய்ய முடியாது என சிலர் சொல்கின்றனர். அவ்வாறு பலவீனமான ஹதீஸ்களாக இருந்தாலும் அதை கொண்டு அமல் செய்வதற்கு சஹீஹான ஹதீஸ் இருப்பது நிபந்தனை என்பதாக இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹமத்துல்லாஹி அலைஹி சொன்னதாக சொல்கின்றார்கள். இதை பற்றி தெளிவுபடுத்தவும். ஹதீஸ் சட்டக்கலையை தொகுத்த இமாம்கள் லைஃபான ஹதீஸ்களை கொண்டு எவ்வாறு அமல் செய்ய வேண்டும் என்பதை மிக தெளிவாக சொல்லியிருக்கின்றார்கள். அவ்வாறு சொன்ன அந்த சட்டங்களை நடைமுறைப்படுத்தாமல் இன்று தோன்றிய சிலர் அவர்களுடைய இயக்கத்துக்கு ஏற்றவாறு இந்த உசூல்களை மாற்றுகின்றார்கள். அவ்வாறு மாற்றிய விடயங்களிலே உள்ளதுதான் இந்த லைஃபான ஹதீஸ்களை கொண்டு அமல் செய்ய முடியாது என்ற விடயம். அதே போன்று இந்த லைஃபான ஹதீஸை கொண்டு அமல் செய்வதற்கு சஹீஹான ஹதீஸ் இருக்க வேண்டும் என்ற இந்த நிபந்தனையையும் போடுகின்றார்கள். இதெல்லாம் முன்னைய இமாம்கள் சொன்னதல்ல, மாறாக முன்னைய இமாம்கள் சொன்ன சட்டங்களை இவர்கள் பிழையாக புரிந்து கொண்டு அவர்களுடைய இயக்கங்களுக்கு சார்பாக அவர்கள் சொல்லிக் கொண்டு போகின்றார்கள். எனவே எமக்கு இந்த ஹதீஸ் கலையை தொகுத்த அந்த இமாம்களுடைய சட்டத்திட்டம்தான் எங்களுக்கு பெரியது, அதைத்தான் நாங்கள் பின்பற்ற வேண்டும். நேற்று முந்தினால் வந்து கொண்டு இயக்கத்துக்காக மார்க்கம் சொல்லக்கூடியவர்களுடைய ஹதீஸ் சட்டங்களை நாங்கள் எடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. எனவே இது சம்பந்தமாக நாங்கள் சற்று தெளிவாக பார்ப்போம். முதலாவது ஹதீஸ் தான் திருமதியிலே பதிவு செய்யப்பட்ட, அபூதாவூதிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ் ஆகும். ருக்கானா ரதியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ். அதாவது எங்களுக்கும் இணை வைப்பாளர்களாகிய முஷ்ரிக்கீங்களுக்கும் இடையில வித்தியாசம் தொப்பிக்கு மேலால் தனைப்பாகை அணிவதாகும் என்று வரக்கூடிய ஹதீஸ் ஆகும். இந்த ஹதீஸை பற்றி பேசும் பொழுது இந்த ஹதீஸிலே பலவீனம் காணப்படுவதாக அறிஞர்கள் சொல்கின்றார்கள். அதே போன்று இன்னொரு ஹதீஸ் காணப்படுகின்றது. இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெள்ளை நிற தொப்பி அணிபவர்களாக இருந்தார்கள். இது தபரானியிலே பதிவு செய்யப்பட்ட ஒரு ஹதீஸ் ஆகும். இந்த ஹதீஸில் இடம்பெறக்கூடிய அப்துல்லாஹி இப்னு ஹிராஷ் என்பவர் பலவீனமானவர். அதனால் இந்த ஹதீஸும் பலவீனமானது என அறிஞர்கள் சொல்கின்றார்கள். அடுத்ததாக இதே போன்று இன்னும் ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் இருக்கின்றது. அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில சமயங்களிலே தொப்பி அணியக்கூடியவர்களாக இருந்தார்கள். பிரயாணத்திலே தொப்பி அணிவார்கள். அவர்களிடம் காது வந்த தொப்பி இருந்தது என்று வரக்கூடிய ஹதீஸாகும். இதை அபுஷேக் இமாம் இப்னு ஹிப்பான் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு தொட்டும் அறிவித்திருக்கின்றார்கள். அதே போன்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் வாயிலாக அறிவிக்கக்கூடிய ஹதீஸ்களும் இருக்கின்றது. எனவே இந்த ஹதீஸ்களிலே சிறு சிறு பலவீனம் காணப்பட்டாலும் முன்னைய இமாம்கள் என்ன சொல்கின்றார்கள், இவ்வாறு பல சஹாபாக்கள் மூலமாக பல வழிகளிலே அறிவிக்கப்பட்டிருக்குமானால் அதிலே உள்ள அந்த பலவீனங்கள் இவ்வாறு பலரின் மூலமாக அறிவிக்கப்படுவதன் காரணமாக அதனுடைய தரம் அதிகரித்துவிடும், அது ஹசனுன் லிகைரிஹியுடைய ஹசனுடைய தரத்துக்கு வந்துவிடும் என்பதாக சொல்கின்றார்கள். எனவே ஹசனான ஹதீஸ் என்றால் அதை அமல் செய்ய முடியும் என்பது எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட விடயம். ஆனால் இன்று இவர்கள் என்ன செய்கின்றார்கள், இப்போ முதலாவதாக ருகானா ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய ஹதீஸை சொல்லிவிட்டு அதிலே ஒரு பலவீனம் இருக்கிறது, அதை விட்டுவிட வேண்டும். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு ஹதீஸை சொல்லிவிட்டு அதிலே ஒரு பலவீனம் இருக்கின்றது, அதையும் விட்டுவிட வேண்டும். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஹதீஸை சொல்லிவிட்டு அதிலே ஒரு பலவீனம் இருக்கின்றது, அதையும் விட்டுவிட வேண்டும் என்றுதான் இவர்கள் சொல்லுகின்றார்களே தவிர எல்லாத்தையும் சேர்த்து பார்க்கும் பொழுது அதிலே உள்ள அந்த பலவீனங்கள் நிரப்பப்படுகின்றன என்ற இந்த சட்ட விதியை மறந்து விடுகின்றார்கள். எனவே இவர்கள் சொல்வது போல ஒவ்வொரு ஹதீஸிலையும் சிறு சிறு பலவீனங்கள் இருப்பதனால் அப்படி ஒவ்வொன்றையும் தள்ளிவிட வேண்டும் என்று முஹதிசீன்கள் சொன்னது கிடையாது. மாறாக இவைகள் அனைத்தையும் வைத்து இந்த ஹதீஸு பலம் பெறுகிறது என்பதை நாங்கள் புரிய வேண்டும். எனவே அந்த அடிப்படையிலே ஹாஃபில் இராக்கி ரஹிமஹுல்லா அவர்கள் ஷர்ஹு திர்மிதியிலே சொல்கின்றார்கள், இந்த தொப்பி சம்பந்தமான ஹதீஸ்களிலே மிக நல்லது, தொப்பி சம்பந்தமான ஹதீஸ்களிலே மிக நல்லது இந்த ஆயிஷா ரலியல்லாஹுடைய ஹதீஸ் என்பதாக சொல்கின்றார்கள். எனவே மிக நல்லது என்று சொல்லும் பொழுது அது ஆதாரத்துக்கு எடுத்துக்கொள்ள முடியுமானது என்பதை புரிய வேண்டும். அதே போன்று இந்த ஹதீஸுடைய தரம் சம்பந்தமாக இமாம் முனாவி ரஹிமஹுல்லா அவர்கள் ஜாமியூ சகீருடைய விரிவுரையிலையும், இமாம் அசீசி ரஹிமஹுல்லா அவர்கள் ஜாமியூ சகீருடைய விரிவுரையிலையும் இதில் ஹசனான ஹதீஸ் என்பதாக சொல்லியிருக்கின்றார்கள். எனவே இவ்வாறு அறிஞர்கள் இதை ஹசனான ஹதீஸ் என்று சொல்லியிருக்கும் பொழுது நாங்கள் அதை எடுக்காமல் இன்று சிலர் சொல்லக்கூடிய இந்த இயக்கத்துக்காக மார்க்கம் பேசக்கூடியவர்களுடைய கருத்தை எடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அடுத்ததாக இரண்டாவது விடயம்தான் ஹதீஸிலே ஒரு உசூல் இருப்பதாக சொல்கின்றார்கள். அதாவது லைஃபான ஹதீஸை வைத்து அமல் செய்வதாக இருந்தால் அதற்கு ஒரு சஹீஹான ஹதீஸ் இருக்க வேண்டும் என்று. இதிலே நாங்கள் இதை பார்த்து சிரிப்பதா அழுவதா என்று தெரியாமல் இருக்கின்றது. சஹீஹான ஹதீஸ் இருக்குமானால் நாம் எதற்கு லைஃபான ஹதீஸை சொல்ல வேண்டும்? சஹீஹான ஹதீஸ் இருக்குமானால் நாம் ஏன் லைஃபான ஹதீஸை சொல்ல வேண்டும்? அந்த சஹீஹான ஹதீஸை வைத்தே சட்டம் எடுத்து அமல் செய்து கொண்டு போகலாம். ஆனால் அவ்வாறு உசூலிலே இவர்கள் சொல்வது போல ஒரு சட்டம் கிடையாது. அதாவது ஒரு லைஃபான ஹதீஸை வைத்து அமல் செய்வதாக இருந்தால் அதற்கு சஹீஹான ஹதீஸ் இருக்க வேண்டும் என்று ஒரு உசூல் கிடையாது. அவ்வாறு இருந்தால் நாங்கள் காட்டும்படியாக நாங்கள் பகிரங்கமாக நாங்கள் கேட்கின்றோம். ஆனால் இவர்கள் உசூலை பிழையாக புரிந்து விட்டார்கள். அங்கே சொல்லப்பட்டது என்ன? இந்த பலவீனமான ஹதீஸ் ஒரு பொதுவான அடிப்படைக்குள் உட்பட்டதாக இருக்க வேண்டும். அது அதிக பலவீனமாக இருக்கக்கூடாது. அதை நாங்கள் அது அதிக பலவீனம் அல்ல, இது ஹசனுடைய தரத்துக்கு வரக்கூடியது என்பதை நாங்கள் சொல்லியிருக்கின்றோம். இரண்டாவதாக நிபந்தனை தான் பொதுவான அந்த சட்டத்துக்கு கீழால் உட்படக்கூடியதாக இருக்க வேண்டும். இதைத்தான் இவர்கள் பிழையாக விளங்கிவிட்டார்கள். பொதுவான சட்டம் என்பது இங்கே இந்த தொப்பி சம்பந்தமாக நாங்கள் பார்க்கும் பொழுது அதனுடைய பொதுவான சட்டம் என்ன? தலையை மறைப்பது. தலையை மறைப்பது சம்பந்தமாக அது தலைப்பாகையின் மூலமாக மறைக்கலாம், தொப்பியின் மூலமாக மறைக்கலாம், அல்லது இந்த ஏனைய தலையிலே ஒரு துண்டை போட்டு மறைக்கலாம். இவைகள் அனைத்தையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்திருக்கின்றார்கள். எனவே இந்த மறைப்பது என்பதுதான் பொதுவான விடயம். அந்த பொதுவான விடயத்துக்கு உட்பட்டதுதான் இந்த தொப்பி அணிவதும். எனவே அந்த அடிப்படையிலே பார்க்கும் பொழுது இது அந்த லைஃபான ஹதீஸ் என்று வைத்துக் கொண்டாலும் அந்த படிக்கு அமல் செய்வதற்கும் இது எல்லா வகையிலேயும் நிபந்தனைக்கு உட்பட்டது என்பதை நாங்கள் புரிய வேண்டும். எனவே அந்த அடிப்படையிலே இந்த தொப்பி அணிவது சம்பந்தமான ஹதீஸ்கள் ஹசன் என்பதாக இந்த முன்னைய இமாம்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அது எங்களுக்கு போதுமானது. ஏன் அவர்கள் தான் இந்த துறை சார்ந்தவர்கள் என்று உலகமே ஏற்றுக்கொண்டவர்கள். இன்று நேற்று ஹதீஸ் பேசக்கூடியவர்களை யாரும் ஒரு அறிஞராக ஏற்றுக்கொள்ளவும் இல்லை. அவர்களிடம் அவ்வாறான தகைமை இருக்கிறதா என்பது கூட சந்தேகம். அந்த இமாம்களிடம் காணப்பட்ட தகைமைகள் இவர்களிடம் இருக்கிறதா என்று பார்த்தால் நிச்சயமாக இருக்காது. இவர்கள் அந்த இமாம்களை போன்று ஹதீஸ்களை மரணமிட்டிருக்க மாட்டார்கள். யார் என்று தரம் பேசுகின்றார்களோ அவரிடத்திலே உங்களுக்கு எத்தனை ஹதீஸ் மனப்பாடம் என்று கேட்டாலும் கூட அவர்கள் 5-10 தான் சொல்லுவார்கள். அந்த இமாம்களை போல 2000, 3000, 10,000 என்று சொல்ல மாட்டார்கள். இவர்களுக்கு அறிவிப்பாளர்கள் பற்றி எந்த மனப்பாடமும் தெரியாது. ஆனால் யாரோ சொல்வதை எழுதி வைத்துக் கொண்டு சொல்கின்றார்கள். எனவே நாங்கள் இப்படியான இவர்களுடைய கருத்தை எடுக்காமல் நாங்கள் முன்னைய இமாம்கள் சொன்ன, தகுதியானவர்கள் சொன்ன, உலகம் ஏற்றுக்கொண்ட அறிஞர்கள் சொன்ன அந்த அடிப்படையிலே செல்வோமாக. நிச்சயமாக அந்த அடிப்படையிலே சென்றால் நாங்கள் நிச்சயமாக நேரான பாதையிலே செல்வோம். இல்லாவிட்டால் வழி தவறி விடுவோம் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் கிடையாது.